Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தி, தேவனுக்காக வாழுகிற வாழ்க்கை எந்தெந்த விதத்தில் பிரயோஜனமா இருக்கிறது என்று கடகடன் சில காரியங்களை சொல்லுகிறேன். முதலாவதாக தேவ பக்தி அல்லது தேவனுக்காக வாழும் வாழ்க்கை நமக்கு தெய்வீக பாதுகாப்பை கொண்டு வருகிறது. எல்லா கரங்களை வச்சு சொல்லுவோம், தெய்வீக பாதுகாப்பு எனக்கு சொந்தம். தேவனுக்காக வாழும் வாழ்க்கை வீண் போவதில்லை. எல்லா தீங்குக்கும் நான் விலக்கி காக்கப்படுகிறேன். தெய்வீக பாதுகாப்பின் கோட்டைக்குள்ளே நான் வாழ்ந்து வருகிறேன். இது ஒரு காரியம் பாருங்க. இரண்டாவது காரியம், தேவனுக்காக வாழுகிற வாழ்க்கை, காட்லினஸ், தெய்வ பக்தி. தேவனுக்காக நாம் வாழும்போது வாழ்க்கையில முன்னேற்றம், உயர்வு, ப்ரமோஷன் சொல்றோம் இல்லையா ஆங்கிலத்துல, அதான் சொல்றேன், முன்னேற்றம் அல்லது உயர்வு நமக்கு உண்டாகிறது. அந்த விதத்திலே தேவ பக்தி எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. எல்லாவற்றிலும் சொன்னா ப்ரமோஷன். கர்த்தர் நம்ம ப்ரமோட் பண்ண விரும்புகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ப்ரமோஷன் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. கர்த்தர் அவங்க வர வர ஒண்ணு இல்லாம ஆக்கலான்னு யோசிச்சுட்டு இல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை ப்ரமோட் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன், அதே என் எண்ணமா இருக்கிறது. எப்படியெல்லாம் உன்னை ப்ரமோட் பண்ணி, எப்படியெல்லாம் உன்னை உயர்த்தி, எப்படியெல்லாம் வைக்க வேண்டும் என்று அதை குறித்து தான் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன்றார். பாருங்க, அதான் நாலாம் அதிகாரத்துல ஒண்ணு தீமோத்தேயு நாலு வாஸ்தமே, திருப்பியும் பார்ப்போம். பதினஞ்சாம் வசனம், அங்க ப்ரமோஷன் இருக்குது. பதினஞ்சாம் வசனத்துல நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளையே சிந்தித்துக் கொண்டு இவைகளிலே நிலைத்திருது. நீ தேறுகிறது என்று சொன்னால் அதான் ப்ரமோஷன். தேறுறதுன்னா பாஸ் பண்றது. பரீட்சையில தேறிட்டியான்னு சொல்றோம் இல்லையா? தேர்னா என்ன ஆகுது? அடுத்த ஸ்டெப்புக்கு போறோம். ஒன்பதாம் வகுப்பு பாஸ் பண்ணா பத்தாம் வகுப்புக்கு போறோம். நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி. வாழ்க்கையில பாஸ் பண்ண வேண்டும். வாழ்க்கையில பாஸ் பண்ணுகிறது நிறைய பேருக்கு படிக்கிறவங்களுக்கு சில நேரத்துல விளங்குறது இல்ல பாருங்க. புக்கை படிச்சு புக்கை ஒப்பிக்கிறாங்க. ஆனா இங்க இருந்து தேனாம்பேட்டை போகணும்னா எத்தனை தடவை வழி சொன்னாலும் விளங்காது. பாத்திருக்கீங்களா அப்படிப்பட்ட ஆளை? வாழ்க்கையில எப்படி பாஸ் பண்றது? வாழ்க்கையில பாஸ் பண்ணா இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். வாழ்க்கையில பாஸ் பண்றதுங்கிறது வெறும் புக்கை படிச்சா அப்படியே ஒரு வார்த்தை விடாம ஏ பி சி விடாம ஒப்புவிக்கிறது அல்ல. வாழ்க்கையில பாஸ் பண்றது என்று சொன்னால் அது அதை விட பெரிய ஒரு காரியம் பாருங்க. படிப்பு அதுக்கு அவசியமா இருக்குது. ஆனா படிப்பு எல்லாம் அல்ல, அதுல இன்னும் பல காரியங்கள் அடங்கி இருக்கிறது. நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி, எல்லாருக்கும் தெரியும்படி. Thy profiting, இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டிருக்குது, thy profiting may appear to all.
நீங்கள் ப்ராஃபிட் பண்ணும்போது நீங்கள் கர்த்தருக்காக வாழ்ந்து நீங்கள் அதன் மூலமா பிரயோஜனம் அடைந்து கர்த்தருக்காக வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு எல்லாவற்றிலும் பிரயோஜனமா இருந்து ப்ராஃபிட்டை உண்டாக்கும் போது நீங்கள் இப்படி வாழ்க்கையில பாஸ் பண்ணுகிறது, எல்லாவற்றிலும் தேறுகிறது, எல்லாவற்றிலும் பிரயோஜனமா உங்களுக்கு இது இருக்கிறது, எல்லாவற்றிலும் உங்களுக்கு ப்ராஃபிட் உண்டாகுது பாருங்க. அது எல்லாருக்கும் விளங்குமா? யாவருக்கும் விளங்கும்படி. எல்லாம் சொல்லுங்க, யாவருக்கும் விளங்கும்படி. Tamil சில நேரத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு பாருங்க. விளங்கும்படினா எல்லாம் பார்க்கும்படி, அவ்வளவுதான். யாவருக்கும் விளங்கும்படினா எல்லாம் பாக்குற மாதிரி. யாவருக்கும் விளங்கும்படினா எனக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் வந்துருச்சு வந்துருச்சு நான் போய் எல்லாருக்கும் விளங்குற மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறது இல்ல. இது எப்படின்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் வந்து ஒரு மனுஷன் பேர்ல வரும்போது, அவன் கர்த்தருக்காக வாழும்போது அவனுடைய வாழ்க்கையில அவன் ப்ரமோட் பண்ணப்படுகிறான், அவன் தேறுகிறான், தேறுகிறவனா இருக்கிறான், அவனுடைய வாழ்க்கையில முன்னேறுகிறான், உயர்வு அவனை தேடி வருகிறது. இந்த முன்னேற்றம் உயர்வும் அவன் மறைக்க முடியாத ஒன்று. இவன் போய் வெளியே காமிச்சிக்க வேண்டியதில்லை, தம்பட்டம் அடிக்க வேண்டியதில்லை, நான் உயர்ந்துட்டேன் உயர்ந்துட்டேன் உயர்ந்துட்டேன்னு. இவன் உயர்ந்ததை இவன் நினைச்சா கூட மறைச்சு வைக்க முடியாது. இருக்கீங்களா? ஆகையால் தான் கிறிஸ்தவர்கள் மற்றவர்களுடைய பரிதாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு வாழக்கூடாது. அருமையானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாயிருந்தால் அதை மறைக்க வேண்டியதில்லை, அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் மற்றவருடைய பரிதாபத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று இருக்கக்கூடாது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படியாக, கர்த்தரை உயர்த்தும்படியாக, கர்த்தருக்கு துதி உண்டாகும்படியாக உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய நினைவாக இருக்க வேண்டும், இல்லையா? நீங்க நல்லா நல்லா இருந்தா யாருக்கு நல்ல பேரு? உங்களுடைய பரலோக பிதாவாகி தேவனுக்கு தான் நல்ல பேர். அப்படி நினைக்கணும். ஒருத்தர் சொல்றாரு, பளபளப்பா இருந்தீங்கன்னா, ஊழியக்காரர் பளபளப்பா இருக்கக்கூடாது, பளபளப்பா இருந்தா ஜனங்க தப்பா நினைச்சிருவாங்க. என்ன தப்பா நினைக்க போறாங்க? தப்பா நினைக்க மாட்டாங்க, கர்த்தர் ஆசீர்வச்சிருக்காருன்னு நினைப்பாங்க. இருக்கீங்களா? ஆமேன்னு சொல்லுங்க. பளபளப்பு அது வந்துருச்சுன்னா மறைக்க முடியாது. இந்த பளபளப்பை கரிப்பூசி ஒண்ணு மறைக்க முடியாது, இது திரை போட்டு மறைக்க முடியாது, கர்டன் போட்டு மறைக்க முடியாது, ஒண்ணு போட்டு ஒண்ணு பூட்டி வைக்க முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் வந்துருச்சுன்னா, கர்த்தருடைய காரியங்கள் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சுன்னா, அவன் நினைச்சாலும் அதை மறைச்சு வைக்க முடியாது. அவனுடைய முன்னேற்றத்தையும் உயர்வையும் யாவரும் விளங்கிக் கொள்ளும்படியாக கர்த்தர் அப்படி செய்கிறார். கர்த்தருடைய பிரியம் அது. இதுக்குதான் அந்த கார்டன், இதுக்குதான் அந்த தோட்டம். இந்த தோட்டம் எதுக்கு? நீங்க போக போக அப்படியே நோஞ்சு போய் அப்படியே வர வர பரிதாபமாயி ரொம்ப ஆவிக்குறி. நிறைய பேர் நினைக்கிறாங்க, இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்க பாருங்க, living by the barely get along street nearby grumble alley. அந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் குறை, எப்ப பார்த்தாலும் இல்ல, எப்ப பார்த்தாலும் ஒண்ணு இல்ல, எப்ப பார்த்தாலும் தம்படி காசு இல்லை, எப்ப பார்த்தாலும் வறுமை, எப்ப பார்த்தாலும் இல்லை. இப்படித்தான் கிறிஸ்தவர்கள் இருக்க வேணும், ஆவிக்குரிய கிறிஸ்தவனா இப்படிதான் இருக்க வேணும் என்று அநேகம் பேர் இப்படி இருக்க முயற்சி பண்ணுகிறார்கள். அதனால தான் சொல்றேன், அதுக்கு என்னத்துக்கு ஒரு கார்டன், அதுக்கு என்னத்துக்கு உடன் வேலையாட்கள் கர்த்தருக்கு? இவ்வளவு பெரிய கர்த்தர் அங்க உட்கார்ந்துகிட்டு இவ்வளவு பெரிய ஊழியக்காரர்களுக்கு வரங்களை கொடுத்து, அபார ஆற்றல்களை கொடுத்து, பிரசங்கிக்க திறமையை கொடுத்து, கர்த்தருடைய வார்த்தையை வெளிப்படுத்த எல்லா விதமான திறமையும் ஆற்றலையும் கொடுத்து, சபையை வச்சு கட்டடங்களை கட்டி அங்க இவர்களுக்கு பதவியில கொடுத்து வச்சிருக்கிறாருன்னு சொன்னா எதுக்கு வச்சிருக்காரு? இந்த ஜனங்கள் இதன் மூலமா பிரயோஜனப்படுவது இந்த உலகத்துக்கே விளங்க வேண்டும். இருக்கீங்களா? சிலர் நினைக்கிறாங்க, இது என்ன புது விதமான சபையா இருக்குது, எங்க போய் முடியுமோ? எங்க போய் முடியாது. அழகான தோட்டமா வரப்போகுது, அழகான பூக்கள், அழகான மரங்கள், அழகான கனிகள், அழகான செடி கொடிகள், பசுமை. கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். அவர் தான் மெயின் தோட்டக்காரர், நான் அவருக்கு அசிஸ்டன்ட். இதுக்காக தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்க வர வர விருத்தி அடைய வேணும் தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். வர வர செழிப்படைய வேணும் தான் பிரசங்கம் பண்ணிருக்கேன். வர வர சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆனந்தத்திலும் எல்லா விதத்திலும் நீங்கள் முன்னேற வேண்டும் என்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். முன்னேற்றம், உயர்வு உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமா இருக்குது. ஏன்னா அது கர்த்தருடைய நோக்கமா இருக்கிறது. அதுக்காக தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன். அதனாலதான் இப்படிப்பட்ட பிரசங்களை பண்ணிட்டு இருக்கேன். தெளிவா சொல்றேன் கேளுங்க. எதுக்கு இப்படி ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறோம்? ஏன்னா முன்னேறணும், உயர வேண்டும். உயர்வுக்கு அடுத்த பிரசங்களை பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் அது கர்த்தருடைய சித்தமா இருக்கிறது. தானியேல் ஒரு பெரிய உதாரணமா இருக்கிறார். தானியேல் புஸ்தகத்தை திருப்போம். வாலிபர்கள் நல்லா கவனிங்க. அதனால வாலிபர்கள் அல்லாதவர்கள் முக்கியம் இல்லைன்னு சொல்லல. வாலிபர்கள் ஒரு பெரிய பாக்கியவான்கள். ஏன்னா நீங்க சின்ன வயசுலயே இப்படி முன்னேற்றத்துக்கும் உயர்வுக்கும் அடுத்த போதனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு யாராவது சொல்லியிருந்தா நல்லா இருக்கும். சின்னதுலயே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஆனா பிக்கப் பண்ணிட்டேன். நல்ல காலம் தப்பிச்சேன் அந்த பழைய கூட்டத்திலிருந்து. எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். அநேக நேரத்துல ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே கோடான கோடி ஸ்தோத்திரம், இந்த கும்பல்ல இருந்து என்னை விடுவித்ததுனால. வேற விதமான ஒரு திங்கிங், வேற விதமான ஒரு சிந்தனை, முன்னேற்றமான சிந்தனைகள், உம்முடைய எண்ணங்கள், இதெல்லாம் எனக்கு காண்பித்ததுனால கோடான. இல்லைன்னா எங்க இருந்திருப்பேன்னு நான் எண்ணி கூட பார்க்க முடியல. பாருங்க, பார்த்தாலே பயமா இருக்கு. எண்ணி பார்த்தாலே எப்படிப்பட்ட நான் இருந்திருப்பேன் என்று எண்ணி பார்த்தா, என்ன பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்திருப்பேன், எப்படி இருந்திருப்பேன், எப்படி வாழ்ந்திருப்பேன் என்று எண்ணி பார்த்தால் அதிர்ச்சியா தான் இருக்குது. ஆனால் கர்த்தருக்கு நன்றி உள்ளவனா இருக்கிறேன், கர்த்தர் என்னை இதுல நடத்தினதுனால. ஆகையால் வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், வாலிபர்களே, கர்த்தருக்கு வாழ பயப்படக்கூடாது, கர்த்தருக்கு வாழ தயங்கக்கூடாது. உலகத்துல இருக்கிற மற்ற வாலிபர்கள் சொல்லலாம், கர்த்தருக்கு வாழ்றதா உனக்கு வாலிப நாட்கள்ல நீ நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பிறகெல்லாம் கர்த்தருக்கு வயசான பிறகு வாழ்ந்துக்கலாம்பாங்க. நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வும் முன்னேற்றமும் சந்தோஷமும் சமாதானமும் செழிப்பும் ஆசீர்வாதமும் கர்த்தருக்கென்று வாழுகிற அந்த வாழ்க்கையில தான் இருக்கிறது.
கர்த்தருக்கு வாழ தயங்கக்கூடாது. கர்த்தருக்கு உங்களை முழுமையா இன்னும் அர்ப்பணிக்கலையா? நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு முழுமையா அர்ப்பணியுங்கள். யாரா இருந்தாலும் சரி, இன்றைக்கு கர்த்தருக்கு என்று வாழ ஒரு சின்ன தயக்கம் கூட இருக்கக்கூடாது. என்ன சொல்ல, உனக்கு ஆண்டவரே நான் அர்ப்பணிக்கிறேன், உமக்காக வாழும்படியா என்னை ஒப்பு கொடுக்கிறேன், ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன், நீர் என்னை ஆட்கொள்ளும் ஆண்டவரே. பவுல் அப்போஸ்தலர் போல என்னை ஆட்கொள்ளுகிறவரும் நான் சேவிக்கிற தேவனும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு ஆண்டவராக என்னை ஆட்கொள்ளுகிற தேவனாக நீர் இரும், நான் உமக்கு சொந்தமானவன், எனக்கு சொந்தமானவன் அல்ல என்று உங்களை அர்ப்பணியுங்கள். இப்போ அர்ப்பணிச்சீங்கன்னா பாருங்க, பத்து வருஷம் பொறுத்து எங்க இருப்பீங்க என்று சொல்லி, அஞ்சு வருஷம் பொறுத்து எங்க இருப்பீங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு சவால் விட்டு சொல்லுகிறேன். உங்களுடைய முன்னேற்றத்துக்காக தேவனுடைய தோட்டம் பண்ணையாகிய இந்த சபையில பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். முன்னேற வேண்டுமா? அர்ப்பணியுங்கள் கர்த்தருக்கென்று. கர்த்தருக்கென்று வாழ முடியாத ஒப்பு கொடுங்கள். ரட்சிக்கப்படலையா? இன்றைக்கு இயேசு ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருந்தால் நான் சொல்றேன், அப்படியே போயிடாதீங்க. பெரிய வாழ்க்கையின் ஒரு பெரிய நல்ல வாய்ப்பை நீங்கள் நழுவ விடுகிறீர்கள். ஆண்டவராக இயேசுக்கு உங்களுடைய உள்ளத்தை திறந்து கொடுங்கள். ரட்சிக்கப்பட்டவர்களா முற்றிலுமா அர்ப்பணியுங்கள். பாதி உங்களுக்காகவும் பாதி கர்த்தருக்காகவும் அல்ல. ஏனோதானா என்று வாழுகிற கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் பிரசங்கம் பண்றது கிடையாது. நீங்க சாதாரணமா நினைச்சிடக்கூடாதீங்க. கர்த்தருக்கென்று உங்களை அர்ப்பணியுங்கள், உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதா இருக்கும். தானியேல் தானியேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அங்கே சிறையிருப்புல இருக்கிறார்கள். இவரெல்லாம் அடிமைகள் பாருங்க. இஸ்ரவேல் மக்கள் அங்க அடிமைகளா இருக்கிறாங்க. இவங்க பெரிய உயர்ந்தவர்கள் கிடையாது, சாதாரண அடிமைகள். இந்த அடிமைகளா இவர்கள் போய் சிக்கி கொண்ட பிறகு இந்த கொண்டு போன ராஜா என்ன சொல்றாரு, இந்த இருக்கிறதுலே கொஞ்சம் நல்ல ஆளுகளை பார்த்து கொஞ்சம் பேரை நாம் தயார் பண்ணுவோம். ஆகவே அப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தான் உண்ணும் உணவில் ஒரு பங்கையும் தான் குடிக்கும் திராட்சை ரசத்தில் ஒரு பங்கையும் கொடுக்கும்படி, அப்படி அவர்களை வளர்த்து ஆளாக்கும்படி அவர்களை தேர்ந்தெடுக்கிறான். தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ராஜாவின் உணவு கொடுக்கப்படுகிறது. அதுல ஒரு போர்ஷன் எடுத்து வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த யூத மார்க்கத்தை சேர்ந்த இந்த வாலிபர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் என்கிற நால்வரும் அந்த ராஜாவின் உணவை சாப்பிட அவர்களுக்கு பிரியம் இல்லை. ஏன்னு சொன்னால் அவருடைய யூத மார்க்கத்திலே சில காரியங்கள், இந்த உணவு கட்டுப்பாடுகள் அவர்கள் கடைபிடித்து வந்தார்கள். அதற்கு ஏற்றதா அது இல்லை. சில காரியங்களை அவங்க சாப்பிடக்கூடாது, சாப்பிட மாட்டார்கள். அவருடைய யூத மார்க்கத்தின் முறைமைகளை கடைபிடிக்கும்படியாக இதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி அவர் போய் சொல்லுகிறார்கள். எங்களுக்கு சாதாரண சாப்பாடு போதும், எங்களுக்கு வேண்டிய மரக்கறிகளையும் பருப்பையும் அதையும் இதையும் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர்களுக்கு மேல் அதிகாரியா இருக்கிறவன் சொல்லுகிறான், கொடுத்தா நான் மாட்டிக்குவேன். ஏனென்றால் ராஜா இன்ஸ்பெக்ஷனுக்கு வரும்போது எல்லாரையும் கூப்பிட்டு பார்க்கும்போது உங்க முகமெல்லாம் தளர்ந்து நீங்க நோஞ்சான்களா இருந்தா ராஜா கேட்பார், ஏன் ஏன் இவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கலையா, என் சாப்பாடு சாப்பிட்டவங்க மாதிரி இல்லையே இவர்கள் என்று கேட்பாரு. நான் என்ன சொல்லுவது சொல்றார், பத்து நாள் ட்ரை பண்ணி பாருங்க, பத்து நாள் எங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்க, பத்து நாள் நாங்க கேட்கிற ஒரு சாதாரண சிம்பிள் ஆகாரத்தை கொடுத்து பாருங்க, பத்து நாளைக்கு பிறகு நாம் பார்ப்போம் என்று அவர்கள் சவால் விடுகிறார்கள். பத்து நாளைக்கு பிறகு பார்த்தால் அவர்கள் பதினஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, பத்து நாள் சென்ற பிறகு ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் களை உள்ளதாயும். பாருங்க, இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலிருந்து வாலிபர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுல நான் நினைக்கிறேன் முக்கால்வாசி பேர் சாப்பிடறதுக்கு ரெடி. ஏன்னா அடிமைகளா வந்திருக்கிறாங்க, அடி வாங்குறதுல இருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. செலெக்ஷன் கமிட்டி செலெக்ஷன் பண்ணியாச்சு இவங்களை பெரிய வேலைக்கு. இவங்கெல்லாம் பெரிய ஆளாக போறாங்க. ராஜா சாப்பாடு தர்றாரு, பேசாம மரியாதையா உட்காந்து சாப்பிட்டு போக வேண்டியதானே. அவர்கள் எல்லா அவர்களுடைய இதெல்லாம் மறந்துட்டு பேசாம உட்காந்து சாப்பிடுறாங்க. ஆனா இந்த நாலு பேர் மட்டும்தான் என்ன சொல்றாங்க, இல்ல நாங்க சாப்பிட மாட்டோம், பாரு நாங்க இதை புசிக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். பிறகு பத்து நாள் சென்ற பிறகு ராஜபோஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் களை உள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும் காணப்பட்டது. ஒருத்தர் சொல்றாரு, சாம்பாருடைய மேன்மைங்க அது. பருப்பு சாம்பார் இருக்குது தானியேல் புஸ்தகத்துல முதலாம் அதிகாரத்துல. சாம்பாருடைய மேன்மை இல்ல, சாம்பாரே சாப்பிட்டு இருந்தா நடக்கிறது வேற. சாம்பாருடைய மேன்மை இல்ல, கர்த்தருடைய மேன்மை அது. இந்த சாம்பாரை வச்சு கர்த்தர் அவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்கிறார். அவங்க முகத்துல ஒரு களையை உண்டு பண்ணுகிறார். நல்லா கவனிங்க, கர்த்தர் ஒரு வாலிபனை எடுத்து அவருடைய கையை அவன் மேல வைக்கும் போது அவனுடைய முகத்திலே ஒரு களை உண்டாகிறது. அதை நான் நம்புறேன். அவன் பார்க்கவே மரியாதைக்குரியவனாக மாறுகிறான். பார்க்கும் போதே மரியாதை உண்டு பண்ண முடியாத அளவுக்கு கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார். அதான் பண்ணாரு கர்த்தர். சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் முகம் களை உள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும் காணப்பட்டது. நல்லா இருக்கிறாங்க ஆள்கள், திடகாத்திரமா இருக்கிறாங்க, நோஞ்சாருங்கள் மாதிரி இல்ல. ஏனென்றால் கர்த்தருக்கு என்று அர்ப்பணித்தவர்கள். கர்த்தரை கனம் பண்ண வேண்டும், கர்த்தருக்காக வாழ வேண்டும். யார் எப்படி போனா நான் கர்த்தருக்காக வாழுவேன். நான் மற்ற வாலிபர்களோட சேர போறதில்லை. மற்ற வாலிபர்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை அல்ல. நான் வித்தியாசமானவன், கர்த்தருக்கு என்னை அர்ப்பணித்தவன் என்று அப்படி வாழுகிற வாலிபர்கள் இவர்கள். இப்படிப்பட்ட வாலிபர்கள் தான் இன்றைக்கு தேவை. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வாலிபர்கள் இந்த சபையிலிருந்து எழும்ப வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமா இருக்கிறது. அதுக்குதான் இந்த சபை, அதுக்குதான் தேவனுடைய பண்ணை, அதுக்குதான் நான் ஊழியக்காரன், அதுக்குதான் கர்த்தர் பெரிய தோட்டக்காரரா இருக்கிறார். பதினேழாம் வசனம் என்ன ஆச்சு இந்த நாலு பேருக்கும்? வெறும் முகக்களை மட்டும் இல்ல, பாருங்க, இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். எப்படி பாருங்க கர்த்தர் வேலை செய்யறாரு. ஒருத்தர் சொன்னார் பாருங்க, ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருந்தாராம். அப்ப பக்கத்து பெட்ல இன்னொரு ஆள் அட்மிட் ஆயிருந்தாராம், ஒரு வாலிபன். அந்த வாலிபன் என்னத்துக்கு அட்மிட் ஆயிருக்கேன் என்ன சொன்னா, அந்த பையன் சொன்னானா, ஐயா நான் பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கேன், முகம் எல்லாம் அப்படியே உள்ள போயிருக்கு, இப்படி இது என்ன சாப்பிட்டாலும் என்ன பண்ணாலும் இது சரியா வரமாட்டேங்குது, இது எப்படியோ ஒரு மாதிரி இப்படி உள்ள ஒரு சைடு உள்ள போயிருக்கிறதுனால இதை எப்படியே கரெக்ட் பண்ண வேணும் என்று எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சு. ஆகவே எங்க வீட்டுல வீட்டுல சொல்லாம எப்படியா கரெக்ட் பண்ணிட்டு போய் காமிக்கலாம் நல்லா அப்படின்னு சொல்லி வந்து அட்மிட் ஆயிட்டேன். இங்க என் சரீரத்தின் இன்னொரு பகுதியிலிருந்து சதையை எடுத்து இங்க வச்சு இதை கொஞ்சம் புஷ்டியாக்க போறாங்க இப்போ அப்படின்னா. கடைசியில புஷ்டியாக்குன பிறகு பார்த்தா இது பெருசாயிட்டு இருக்குது, இது சின்னதாயிருக்கு.
இப்போ மறு பிரச்சனை, வேற பிரச்சனை. இப்போ இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்றது? இது உண்மையா நடந்த கதையை சொல்றேன். அருமையானவர்களே, நான் சொல்றேன், நீங்க யாரா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பின்னணியிலிருந்து வந்தாலும் சரி, இதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய காரியம் அல்ல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்றால், கர்த்தருக்கு நீங்க உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்றால், நீங்க இன்னைக்கு எப்படி இருக்கீங்கன்னு இல்ல, நாளைக்கு எப்படி இருக்க போகிறீர்கள் என்பதை பாருங்க. உங்கள் தோரணையே வேற மாதிரி இருக்கும். நான் அதை விசுவாசிக்கிறேன். நீங்க பாக்குறதுக்கே ஆள் வித்தியாசமா இருப்பீங்க. இந்த மாதிரி முயற்சியெல்லாம் ஈடுபட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் முகக்கலையை தர்றவர், கர்த்தர் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்யறவர். கர்த்தருக்கு அர்ப்பணிங்க. போக்கஸ் எங்க பண்ணுமோ அங்க பண்ணுங்க, இல்லாததெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. எதை செய்யணுமோ அதை செய்யுங்கள். கர்த்தர் என்ன பண்றாரு? அவனுக்கு முகக்கலையை கொடுத்தது மட்டுமல்லாம இந்த நாலு பேருக்கும், இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். இவர்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படியாக, அதிகாரிகளாகும்படியாக, அதிபதிகளாகும்படியாக, பிரதானிகளாக இருக்கும்படியாக, அந்த சாம்ராஜ்யத்தை ஆளும்படியாக, பெரிய மனுஷர்களா இருக்கும்படியாக எல்லா அறிவையும் ஞானத்தையும் சாமர்த்தியத்தையும் அவர்கள் கொடுத்தார். இதுதான் உபாகமம் எட்டு பதினெட்டுல சொல்லி இருக்கிறது. தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அவர். இருக்கீங்களா? எப்படி கொடுக்கிறார் பாருங்க. ஒரு சாதாரண வாலிபனை நாலு பேரை பிடிச்சி, ஒண்ணும் இல்லாம அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை.
ஏழை எளியவனை எடுக்கிறார், குப்பையில கிடக்கிறவனை, புழுதியில கிடக்கிறவனை எடுக்கிறார். அவன் பார்த்தா நல்லா படிக்க ஆரம்பிக்கிறான், சிறந்தவனை விளங்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு ஏதோ கர்த்தருடைய கிருபை அவனுடைய வாழ்க்கையில இருக்கிறது. அவனுக்கு வாய்ப்புகள் அதிகம் இல்லாமல் இருக்கலாம், சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், அந்த உலகத்தோட கஷ்டப்பட்ட நிலையில இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவனுடைய மனதை பார்க்கிறார். அவனுடைய மனதெல்லாம் கர்த்தர் மீது இருக்கும்போது, இன்னைக்கு அவன் கஷ்டப்படுகிற நிலையிலையும் அவன் கர்த்தரை கனம் பண்ணினவனா இருக்கும்போது கர்த்தர் அவனை பார்க்கிறார். அவர் சொல்றார், கஷ்டத்தை உனக்கு என்று நான் நியமிக்கல, உன்னை ராஜாவா இருக்கிறதுக்கு நியமித்திருக்கிறேன், அதிகாரியா இருக்கிறதுக்கு நியமித்திருக்கிறேன், உயர்த்துறதுக்கு நியமித்திருக்கிறேன். ஆகையால் உனக்கு இப்பொழுது உன்னை பலப்படுத்த போறேன், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை உனக்கு கொடுக்க போறேன். பலன் எப்படி பலன்? அறிவு, சாமர்த்தியம், ஞானம், இவைகளை உனக்கு தரப்போகிற, நீ சம்பாதிக்க போகிற, உனக்கு நான் இந்த தரப்போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் அதை அவர்களுக்கு தர்றாரு. பாருங்க, அடிமைகளா இருக்கிறாங்க, ஆனா சாமர்த்தியமும் அறிவும் ஞானமும் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குது அவங்களுக்கு. இருபதாம் வசனம் வாசிப்போம். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்திலும் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான். <laughs> இருக்கீங்களா?
அவங்க ஊர்ல இருக்கிற எல்லா எக்ஸ்பர்ட்ஸை விட இந்த நாலு பேரு பத்து மடங்கு பெரிய எக்ஸ்பர்ட்டா இருக்கிறான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க உண்மையாவே கர்த்தர் உங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு சாமர்த்தியத்தையும் ஞானத்தையும் அறிவையும் தருவார் என்று? கர்த்தர் என்னை உயர்த்தணும்னு திட்டமிட்டார்னா என்னை சுற்றி இருக்கிற நூறு பேருக்கு மத்தியில பத்து மடங்கு சாமர்த்தியத்தை அறிவையும் ஞானத்தையும் தந்து என்ன அந்த நிமிஷமே செப்பரேட் ஆக்கிடுறார். அவனை விட நான் வித்தியாசத்தை காண்பித்துடுறார். இதெல்லாம் எங்க ஆரம்பிக்கிறது? கர்த்தர் பேரில் மனதை வைப்பதிலே, கர்த்தரை கனம் பண்ணுவதிலே, கர்த்தரை கனம் பண்ணாத மக்களை உதறி தள்ளி கர்த்தரை நான் கனம் பண்ணுவேன் என்ன வந்தாலும் சரி. இதே வாலிபர்கள் குறித்து பின்னால வாசிக்கிறோம். அவர் தீயில போட்டாலும் பரவாயில்ல, நாங்க அதை பற்றி கவலைப்படல, கர்த்தரை தான் கனம் பண்ணுவோம். தானியேலை சிங்க கவியில போட்டா பரவாயில்ல சொன்னா முடியாது. கர்த்தர் தீயிலிருந்து உள்ள தீயில அவரே போந்து பூந்துட்டாரு. போய் நாலாவது மனுஷனா அங்க இருந்தார். இவருடைய முடி கூட கொஞ்சம் ஒரு சின்ன முடி கூட கரையில, அந்த நெருப்பின் வாசனை கூட, தீயின் வாசனை கூட இவர் மேல கிடையாது. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு விட்டார். எத்தனை பேர் எவ்வளவு தீயில போட்டாலும், எப்பேற்பட்ட தீயா இருந்தாலும் நம்முடைய கர்த்தர் அதையெல்லாம் காட்டிலும் பெரியவர். தீ எரியுது, செடி எரியல. அப்பேற்பட்ட தேவன். இவர் தீ மத்தியில தான் நிக்கிறாங்க, தீ எரிஞ்சிட்டு இருக்குதானே, இவங்க எரியல. ஏனென்றால் கர்த்தரை கனம் பண்ணுகிற உள்ளம். தானியேல் சிங்கத்தின் மத்தியில படுத்து நல்லா தூங்குறான். ராஜாவுக்கு தான் தூக்கம் வரல பாவம். நாட்டெல்லாம் சிங்கத்தின் வாயெல்லாம் கர்த்தர் கட்டி போட்டார். இன்னைக்கு சிங்கத்தின் வாயெல்லாம் கட்டுறார். எந்த பிசாசுடைய கிரியையிலும் நமக்கு எதிராக கிரியை செய்ய முடியாது. சத்துரு கெச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ வாயை தேடி வர்றான். நம்ம கிட்ட வரும்போது வாயை கரெக்டா கட்டி போட்டுறாரு கர்த்தர். இவன் நம்மளை விழுங்க முடியாது, இவன் நம்ம விழுங்குறது இல்லை. பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறார் கர்த்தர். அந்த தேசத்திலே இருக்கிற பாபிலோனிய தேசத்துல பெரிய சாம்ராஜ்யம் பாருங்க. இவனுக்கு சாதாரண அடிமைகள், வாலிபர்கள், அதுல பெரிய ஞானிகள் கிடையாது. இவர்கள் அவர்களுடைய ஞானிகளை காட்டிலும் பத்து மடங்கு சமர்த்தர்கள். எல்லாரும் கையை வைத்து சொல்லுங்க, கர்த்தர் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க எனக்கு பலனை கொடுக்கிறவர் என்னை சுற்றி இருக்கிறவர்களை காட்டிலும் பத்து மடங்கு என்னை சமர்த்தனாக மாற்ற ஆண்டவருக்கு முடியும். இப்படிதான் ஆரம்பிக்கிறார் பாருங்க. The process of prosperity begins like that. செழிப்பின் ஆரம்பம் இங்கேதான் இருக்கிறது. எங்க ஆரம்பிக்குது செழிப்புனா, முதல்ல அறிவு, புத்தி, ஞானம், விவேகம் இவைகள் உள்ள உண்டாகிறது. தேவனுடைய கிருபையின் மூலமாய் மனுஷனுக்கு உண்டாகிறது. அவன் தேவனை நாடுகிறான், தேவனை வாஞ்சிக்கிறான், தேவனுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறான், தேவனுக்காக வாழ தீர்மானிக்கிறான், தன்னை ஒப்பு கொடுக்கிறான். அதனால பாருங்க, அநேக வாலிபர்களை நான் சவால் விட்டு சொன்னேன். நீங்க வாலிபர்கள் இன்றைக்கு ஏராளமான நூற்றுக்கணக்கான வாலிபர்கள் நீங்க இருக்கிறீர்கள். இது வாலிபர்களால் நிறைஞ்ச சபையா இருக்குது. இந்த வாலிப வயதிலே நீங்கள் வாலிபர்களா இருக்கும்போது இன்னும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்து இல்லாம இருக்கலாம். ஒருவேளை ஒருவேளை சிலர்லாம் இன்னும் வேலை இல்லாம இருக்கலாம், சிலர்லாம் ஒரு கஷ்டத்துல இருக்கலாம், நஷ்டத்துல இருக்கலாம், பல விதமான காரியங்களில் நீங்க சிக்கி கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்ததை விடவா இன்னொரு தேசத்துல போய் அவருடைய கதையை வாசிங்கன்னா பாட்டு கூட பாட முடியல, பாட்டு கூட வாயிலிருந்து வரமாட்டேன். சங்கீதத்துல வாசிக்கிறோம் நாம் அந்நிய தேசத்திலே எங்களை ஆண்டவரை குறித்து எப்படி பாடுறதுன்னு அங்க உட்கார்ந்துட்டு அழுதிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அவல நிலையில இருந்தவர்கள். யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு சவால் விட்டு சொல்லுகிறேன் வாலிபர்களே, கர்த்தரை முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு, உங்கள் முழு உள்ளத்தோடு கர்த்தரை கனம் பண்ண, கர்த்தருக்காக வாழ உங்களை ஒப்பு கொடுங்கள். அதனுடைய பலனை நீங்கள் நாளை காண்பீர்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு அஸ்திபாரமாக இருக்கிறது. உங்களுடைய செழிப்புக்கு அதுதான் அஸ்திபாரம். எங்கேயோ ஒரு இடத்துல ஆரம்பிக்க வேண்டும். இப்ப ஸ்டார்ட் சம்வேர். இது ஆரம்பிக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. அதனால கொஞ்சம் வயசானவங்கலாம் ஏன்னா நம்மளை விட்டாருன்னு யோசிக்காதீங்க. நீங்களும் இப்பவே ஆரம்பிங்க, இப்படியே போயிட்டு இருக்காதீங்க. நாற்பது வருஷம் ஒட்டி கோட்டை விட்டா அப்புறம் மீதி நாற்பது வருஷமும் எப்படிதான் இருக்கணும்னு நினைக்க கூடாது. மீதி நாற்பது வருஷம் இந்த போன நாற்பது வருஷத்தை விட நல்லா இருக்க போகுது. நான் செழிப்பா இருக்க போறேன், ஆசீர்வாதமா இருக்க போறேன், பிரயோஜனம் உள்ளவனா இருக்க போறேன், கர்த்தருக்காக நான் வாழ போறேன், நான் என்னை கர்த்தருக்கு என்று ஒப்பு கொடுக்க போறேன்னு ஒப்பு கொடுங்கள். ஒப்பு கொடுத்து அவனுக்காக முழு முழுவதும் வாழ்ந்து பாருங்கள். உங்கள் வேலையிலும் உங்கள் வியாபாரத்திலும் உங்களுடைய தொழிலிலும் உங்களுடைய கையின் பிரயாசத்திலும் எல்லாவற்றிலும் மற்றவர்களை காட்டிலும் பத்து மடங்காவது சாமர்த்தர்களா கர்த்தர் உங்களை மாத்தாம விட மாட்டார். ஏனென்றால் கர்த்தர் அவர் உங்க மேல கண்ணை வச்சிடுறாரு, உங்க உயர்த்தணும் அவர் திட்டமிட்டுறாரு. அவர் சொல்றாரு, இல்ல இல்ல இவன் சாதாரண ஆளா இருக்கலாம், ஆனா நான் அவனுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்க போகிறேன். இருக்கீங்களா? நான் அதை விசுவாசிக்கிறேன். இந்த இடத்துல இருக்கிற அநேக வாலிபர்கள், ஊழியம் செய்ய போற வாலிபர்களுக்கு சொல்றேன், எல்லாரும் மாதிரியே இருந்துடணும்னு நினைக்க கூடாது. எல்லாம் அப்படித்தானே இருக்காங்க, ஊழியக்காரன் அப்படிதான் அப்படின்னு நினைக்க கூடாது. கிடையாது. பத்து மடங்கு சமர்த்தர்களாய், சாமர்த்தியம் உள்ளவர்களாய், விவேகம் உள்ளவர்களாய், ஞானம் உள்ளவர்களாய், புத்தி உள்ளவர்களாய் மாற்ற கர்த்தர் வல்லவராய் இருக்கிறான். கர்த்தர் கிருபை செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்ன நாம் என்ன பண்ணுவது? கர்த்தருக்காக வாழணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. கர்த்தருக்காக வாழ முடியும், நம்ம அர்ப்பணிக்கணும். நான் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? கர்த்தருக்கு அதை ஒப்பு கொடுக்க வேண்டும். என்னுடைய என்று எதையுமே நினைக்கக்கூடாது. கர்த்தருக்கு என்று முழுமையாக என்னை ஒப்பு கொடுத்து நான் வாழ்ந்தால் போதும், என் வாழ்க்கையிலே அபாரமான மாற்றங்களை நான் காண முடியும். இதை அனுபவிக்க வேண்டும் ஒவ்வொருவரும். நான் மெய்யாகவே நம்புகிறேன், இந்த இடத்துல இருக்கிற வாலிபர்கள் அநேகம் பேர் உங்களுடைய ஜீவியங்களை முழுமையாய் ஒப்பு கொடுப்பீர்கள். ஒப்பு கொடுத்ததின் பலனை நீங்கள் காணவே காண்பீர்கள் என்று நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன். இந்த இடத்திலிருந்து தலை சிறந்த வாலிபர்களை, வெற்றிகரமாக வாழக்கூடியவர்களை, உலகத்தை பிசாசை ஜெயித்து இந்த தரித்திரத்தை எல்லாம் மேற்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழ்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடியவர்களை தேவன் அநேகம் பேர் இந்த இடத்திலிருந்து எழுப்ப வல்லவராய் இருக்கிறார். ஒவ்வொருவரையும் எழுப்ப வல்லவராய் இருக்கிறார். அது உங்களுடைய கையில் இருக்கு. இப்போ கர்த்தருக்காக நீங்க வாழ ஒப்பு கொடுக்கிறீர்களா என்பது உங்களுடைய கையில் இருக்குது. கர்த்தர் அவருடைய பகுதியை அவர் நிச்சயமாய் செய்வார்.